ஆஷாட நவராத்திரி காண்கின்ற சக்தியே அகிலாண்ட ஈஸ்வரியே விரைந்து வருவாய்.
ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் ஸ்ரீ வாராகி நவராத்திரி. பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாங்க, ஆஷாட நவராத்திரின்ட்டு கூட சொல்லுவாங்க. அதை வாராகி தேவிக்கு உரிய ஒரு ஒன்பது நாட்கள். அது வருடத்தில் நான்கு நவராத்திரிகள் உண்டு குருவருளால். அது நம்ம அடியார்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். புதிய ஆன்மீக அன்பர்களும் இதை ஞாபகம் வச்சுக்கணும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த சாரதா நவராத்திரின்ட்டு வர சொல்லக்கூடிய புரட்டாசி மாதம் வரக்கூடிய நவராத்திரி மட்டும்தான் தெரியும் பெரும்பாலும். பட் ஆனால் நான்கு நவராத்திரிகள் ரொம்ப விசேஷமானவையாக கருதப்படுவது. அதில் ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா வசந்த நவராத்திரி பங்குனி மாதம் இருக்கும். அது பங்குனி, அது சித்திரை, அது ஒட்டி இருக்கும். அது வசந்த நவராத்திரி வந்து நம்மளோட லலிதா பரமேஸ்வரிக்கு உரியது. அதுக்கப்புறம் இப்போ வரக்கூடியது ஆஷாட நவராத்திரி, ஆனி ஆடியை ஒட்டி அந்த ரெண்டு மாதத்தோட எட்ஜில் இருக்கும் வச்சுங்களேன். இது வாராகி தேவிக்குரிய ஒரு நவராத்திரி. அதுக்கடுத்து வரக்கூடியது தான் அந்த புரட்டாசி ஐப்பசியை ஒட்டி இருக்கக்கூடிய சாரதா நவராத்திரி. இது லக்ஷ்மி, துர்கா, சரஸ்வதி மூன்று தேவியர்களுக்குரிய ஒரு விசேஷமான நவராத்திரி. இது பொதுவாகவே ரொம்ப பிரசித்தியானது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மார்கழி எண்டு டு தை மாதம் மோஸ்ட்லி இருக்கும். அது அப்படி ஒரு நவராத்திரி, ஒரு அது ஷியாமலா நவராத்திரி. அது அது ஷியாமலா தேவிக்குரிய ஒரு விசேஷமான நவராத்திரி அது. ஸோ இப்படி நாலு நவராத்திரிகள் உண்டு. இந்த நாலு நவராத்திரியும் நீங்கள் பாருங்களேன். இந்த ராசி கட்டம்னு இருக்கு இல்லையா, அதாவது காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவாங்க. மேஷத்தில் ஆரம்பித்து மீன வரைக்கும் இது அப்படியே இந்த நாலு கட்டத்தையும் பார்த்தீங்கன்னா நாலு கார்னரில் இந்த நாலு நவராத்திரிகளோட காலங்கள் இருக்கும் பாருங்களேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு நான்கு தூண்கள் மாதிரி நம்ம இந்த பூமியில் நல்ல ஸ்திரமாக, ஸ்ரத்தையாக, நல்ல சௌகரியமாக வாழ்வதற்கு அம்பாள் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இந்த நான்கு நவராத்திரிகளில் நாம் முறையாக தேவியை வணங்கி வழிபாடு பண்ணிட்டோம்னா அந்த நான்கு கார்னர்களையே என்ன சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு கேந்திரம் மாதிரி ஒன்று நாலு ஏழு பத்துன்ட்டு அப்படி சொல்லுவாங்க வச்சுங்களேன். இந்த கேந்திரன்றதே பொதுவாக ஜோதிடத்தில் ஒரு தூண்கள் மாதிரி.
நமக்கு வாழ்க்கையில் தூண்கள் வேணும் இல்லையா? நம்ம நம்ம ஸ்திரமாக இருக்கிறதுக்கு தூண்களை தானே ஒப்பிட்டு சொல்லுவோம். அப்போ நம்ம வாழ்க்கையை ஸ்திரம் பண்ணணும்னா இந்த நான்கு நவராத்திரிகளை முறையாக அனுஷ்டிக்கிறது உத்தமம். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் அந்தந்த காலத்துக்குரிய தேவதைகளை, தேவியர்களை வணங்கி வழிபாடு பண்ணுறது ரொம்ப உத்தமம். சரி, இப்போ நாம் இந்த ஆணி ஆடி ஒட்டி வரக்கூடிய ஆஷாட நவராத்திரின்னு சொல்லக்கூடிய நவ இந்த வாராகி நவராத்திரியோட காலத்தை பார்ப்போம் குருவர்களால். இந்த காலம் எப்படி இருக்குது பார்த்துட்டிங்கன்னா, இந்த உத்தராயணம்னு சொல்லக்கூடிய சூரியன், அதாவது மகரத்துக்கு போயினா உத்தராயணம் இல்லையா? உத்தராயண காலம் பொதுவாக வந்தால் ஆணி வரைக்கும், அதுக்கப்புறம் ஆடி வந்தால் தட்சிணாயனம் வந்துடும் இல்லையா? இந்த உத்தராயணம் எதை குறிப்பிடுது அப்படி பார்த்துட்டிங்கன்னா தேவர்களுடைய பகல் பொழுது, தட்சிணாயனம் இரவு பொழுது பொழுது. ஸோ இந்த ஆஷாட நவராத்திரி ஆரம்பம் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரவு பொழுதோட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நவராத்திரி தான் ஆஷாட நவராத்திரி. பொதுவாகவே இரவு பொழுது அது பொதுவாக எதை குறிக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, நிறைய வந்து இந்த துர்சக்திகள், எதிர்வினை சக்திகள்லாம் வெளிப்படும் ஒரு காலம்தான் இரவுகள். அது பொதுவாக நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இரவுகளில் வந்து பொதுவாகவே நிறைய பேருக்கு எப்படின்னா ஒரு பயம், ஒரு இருள்னா ஒரு பயம் இருக்கத்தானே செய்யும், சரிங்களா? அப்போது இந்த ஆஷாட நவராத்திரி எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்களேன் பெரியவங்க. அந்த இருள் ஆரம்பிக்க அந்த காலத்தில் தேவி வாராகியை நம்ம முறையாக அந்த நவராத்திரி ஒன்பது தினமும் இந்த குரோதி ஆண்டோட ஆனி மாதம் வளர்பிறை பிரதமையிலிருந்து ஆரம்பிக்குது பாருங்களேன். இந்த ஒன்பது நாளும் முறையாக நாம் தேவியை வழிபாடு பண்ணிட்டோம்னா இந்த பயம்னு சொல்லக்கூடிய எந்த விதமான மனப்பயம், பீதி, அச்சம் எதுவுமே இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு சேஃபாக, ஆனந்தமாக, நிச்சயமாக வந்து நாம் இருக்கலாம். அதுக்காக தான் ஒவ்வொரு காலத்தையும் அவங்க அழகாக பெரியவங்க பிரித்து, அந்த காலபுருஷ தத்துவத்திலேருந்து அந்தந்த காலங்களை பிரித்து அந்தந்த காலங்களுக்குரிய தேவியர்களுக்கு உரிய ஒரு வழிபாடு நாளாக இந்த நவராத்திரி வச்சுருக்காங்க. ஏதோ பஞ்சாங்கத்தில் நவராத்திரி, வாராகி நவராத்திரி போட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு போகாமல் இந்த காலத்தில் இப்படி நாம் வழிபாடு பண்ணியாச்சுன்னா இதுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த தட்சிணாயனம்னு சொல்லக்கூடிய அந்த இரவு பொழுது, அதாவது தேவர்களுக்கு இரவு பொழுதாக இருந்தால் கூட பொதுவாகவே அது குறிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இரவு ஒரு இருள் அப்படின்றது வந்து ஒரு பயம், பீதியை உண்டு பண்ணக்கூடிய ஒரு காலம். அந்த காலத்தில் நாம் எதையுமே வந்து தைரியமாக ஸ்பேஸ் பண்ணுறதுக்கு இந்த வாராகி தேவி உதவி பண்ணுவா அப்படின்றதுக்காக தான் அவளை வந்து அந்த ஆஷாடா என்று சொல்லக்கூடிய அந்த ஆடி மாதத்துக்கு முதலே முதல் நாளே முதல் மாதத்திலேயே வந்து தேவியோட வழிபாடை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுண்டு பண்ணி வச்சுன்னா பொதுவாகவே நல்ல ஒரு மனசக்தி ஏற்படும், ஒரு தைரியம் ஏற்படும். சரி, வாத்தியார் இங்கே என்ன சொல்கிறாரு அப்படி பார்த்தாச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த அடுத்த வரக்கூடிய அந்த ஒன்பது நாள் வராகி நவராத்திரிக்கு ஒன்பது நாளுமே வந்து நாம் அந்த முத்து வடுகநாத சித்தர் அப்படின்ற வாத்தியார் ஐயா, சிங்கம்புணரி வாத்தியார் ஐயா, அவருக்கு வந்து நித்தியபடியே வந்து அர்க்கியம் கொடுக்கறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். அண்டு தூஷா பிரியா நாகம் அப்படின்ட்டு ஒரு விசேஷமான நாகம். இந்த நாகம் எங்கே ஏது அப்படின்ட்டு யோசிக்கலாம் நம்ம. இந்த நாகம் என்ன பண்ணுதுன்னா, இது வாராகி லோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான நாகம். இந்த நாகம் செய்யக்கூடிய வேலையை பார்த்துட்டிங்கன்னா, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கணும், நித்தியபடி தவம் பண்ணிட்டு நித்தியபடி வாராகியை வந்து பூஜை பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான நாகம் தான் இந்த தூஷா பிரியா. நம்மெல்லாம் நம்ம குடும்பத்துக்காக நம்மளுக்காக தான் பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருப்போம் எப்பொழுதுமே. பட் பாருங்களேன், இந்த மாதிரியான பல ஜீவன்கள் வந்து பல தேவதைகள், ஏன்னா பலருக்காக யார் ஒருத்தங்க வழிபாடு மெனக்கடுறாங்களோ அவங்கெல்லாம் தேவர்கள் தேவதைகள் தான். அந்த மாதிரி ஒரு தேவதைக்கும் நித்தியபடி தூஷா பிரியா நாக தேவதைக்கும் அர்க்கியம் கொடுக்கறது உத்தமம். வழிபாடுகள் வந்து நிறைய வாத்தியார் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம எளிமையாக பார்த்துக்குவோம். வாராகிக்கு ரொம்ப பிடிச்ச தீபமாக வாத்தியார் குறிப்பிடுவது வந்து விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய் அண்டு இலுப்ப எண்ணெய். இந்த மூன்றும் கலந்த தீபம் தேவிக்கு ரொம்ப பிடிச்சது. இது மூன்றும் வந்து வாராகிக்கு மட்டும் போடுறது தான் ரொம்ப உத்தமம். அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா பொதுவாகவே விளக்கெண்ணெய் வந்து இந்த கூட்டு தைலத்தில் சேர்த்துக்கலாம். வேப்பெண்ணெய் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான சமயத்தில் அம்பாளுக்கு மட்டும்தான் அது உபயோகப்படுத்துறது உத்தமமாக இருக்கும். ரெண்டாவது இலுப்பை எண்ணெய், அது கோயில்களுக்கு தான் உகந்தது. அது கூட பார்த்துட்டிங்கன்னா அது அதோட தரமோ பரிசுத்தமோ வந்து நிச்சயமாக நமக்கு தேவை. ஏன்னா இழுப்பெண்ணன்ட்டு எதையோ ஒன்று போட்டாச்சு வச்சுங்களேன், அதோட பலன்கள் கிடைக்குமா அப்படி பார்த்தாச்சுன்னா சந்தேகத்துக்குரியது. ஸோ அதனால் அந்த இலுப்பை எண்ணெயில் ஒரு அந்த கிளியரன்ஸ் நமக்கு வேண்டும். இது மூன்றும் கலந்த தீபம் வாராகி சன்னதிக்கோ இல்லை வாராகி தேவிக்கு போடுறது வந்து இந்த தீபம் ரொம்ப உத்தமம். நாட்களில் பார்த்துட்டிங்கன்னா திருவோணம் அண்டு திரியோதசி, பஞ்சமி, ஸோ இந்த மாதிரி காலங்கள்லாம் வாத்தியார் வந்து ரொம்ப குறிப்பிட புதன் சனிக்கிழமைகள், கிழமைகளில் புதன்கிழமை சனிக்கிழமை, இதெல்லாம் வாராகி தேவியோட பூஜைக்கு ரொம்ப உகந்ததான். ஞாயிற்றுக்கிழமையும் ஒன்று உண்டு. இதெல்லாம் வாராகி தேவியை வந்து பிரீத்தி பண்ணலாம். அப்புறம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், இன்றைக்கி நிறைய நெட்லேயே இருக்கும் வாராகிக்கு என்னெல்லாம் பண்ணலான்ட்டு, அதெல்லாம் பார்த்துங்கோ. நித்தியபடி அந்த அடுத்த ஒன்பது நாளுமே வந்து வாராகி தனி சன்னதி இருக்கிற கோயில் தெரியல, அருகாமையில் இல்லை அப்படின்னா கூட இந்த சப்தமாதர்கள் நிச்சயமாக இருப்பாங்க. அவங்கள வாராகி தேவி நிச்சயமாக இருப்பாங்க. அவங்கள வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வீட்டில் எங்கேயுமே எங்களுக்கு வாய்ப்பு இல்லையா, நாங்கள் ரொம்ப தொலைவில் இருக்கோம், எங்களுக்கும் கோயிலுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா கூட வீட்டில் இந்த மாதிரி வீட்டில் ஏற்றுறது விளக்கு வந்து எப்பயுமே இதுவாக தான் இருக்கும். இது சன்னதிக்கு தான், அந்த தேவிக்கு உரிய விளக்கு தான் இது. வீட்டில் வந்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் ஏற்றக்கூடிய சாதாரண தீபமே ஏற்றி வச்சுட்டு வாராகி கவச்சம், வாராகி துதிகள், இது எல்லாத்தையுமே சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாத்தியார் ஒரு விஷயத்த சொல்கிறார், பெண்களுக்கு வந்து அதீதமான ரக்ஷை கொடுக்கக்கூடிய ஒரு விசேஷமான தேவி வாராகி. ஆண்களுக்கு கிடையாது அப்படின்ட்டு நினைக்கக்கூடாது. ஆண்களுக்கு வந்து அதீதமான சக்திகள், குறிப்பாக இந்த வாக் சித்தி வாக் சித்தி அப்புறம் இந்த என்ன சொல்கிறது, இந்த மாந்திரீகத்தில் சில விஷயங்கள், இதெல்லாம் நிறைய வந்து வாராகி தான் வந்து ரொம்ப அனுகிரகம் பண்ணக்கூடியவ. அதாவது நல்லதுக்காக பயன்படுத்துகிறவங்களுக்கு தான் சுவா தேவி வந்து அனுகிரகம் பண்ணுவாள். அது வேறு விஷயம் வச்சிங்களேன். அது மாதிரி வந்து வாராகி வந்து ரொம்ப பெரிய வகையில் எல்லாருக்குமே அனுகிரகம் பண்ணிகிட்டே தான் இருக்கிறா. அதனால் நம்ம அவளை நினைக்கக்கூடிய அடுத்த ஒன்பது நாட்களை ஞாபகம் வச்சுங்க. ப்ளஸ் வந்து வராகங்களுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ உணவுகள் அடுத்த ஒன்பது நாட்களுக்காவது நிறைய கொடுங்க. இந்த வராகம்ன்றது சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் யாரையும் வந்து பன்றி அப்படின்ட்டு திட்டிடவே கூடாது. வாத்தியார் அதை குறிப்பிட்டு சொல்கிறாரு. அது மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுத்துரும் நமக்கு. அதனால் எல்லாரையுமே வந்து எல்லார் ஜீவனங்களும் ஒவ்வொரு விதமான விசேஷங்கள் உடையது. அதில் நீங்கள் வாராகியை பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான தேவியவோ அவளை பார்த்துங்க. ப்ளஸ் இன்னொரு ஒரு விஷயத்தையும் வாத்தியார் ஒன்று குறிப்பிட்ற, அந்த வாராகி வழிபாடு பண்ணுறோம் வச்சுங்களேன். இதை தெரிஞ்சு இப்போ பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய அடியார்கள்லாம் வாராகியை அடுத்து ஒன்பது நாளுக்கு ஸ்ரத்தையாக நீங்கள் ஒரு பூஜை பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எப்பேற்பட்டவங்கன்னா இந்த உலகத்தை காப்பாற்றுவதற்காக நீங்கள் ஒரு பூஜையை பண்ணதா மேலே கணக்கு எழுதிருவாங்க. ஏன் உலகம் வாராகியை வழிபாடு பண்ணால் உலகத்துக்கே ரக்ஷையை கொடுப்பாளாவோ. அதுவும் பார்த்துங்க. ஏன்னா கண்ணுக்கு தெரியாத நிறைய அணு சம்பந்தப்பட்ட ஆயுதங்கள்லாம் இன்றைக்கி லட்சக்கணக்கு மேலே கோடிக்கணக்கிலே இருக்க வச்சுங்களேன். அது எத்தனையுமே பூமி எந்த நேரம் ஒன்றா எது ஒன்றா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி எதுவுமே நடக்காது, நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா வாராகியோட பூஜை மிகவும் அவசியம். ஓம்.